ஸ்தோத்திரங்க. இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இந்த வசனத்தை வாசித்ததுக்கு அப்புறமா உங்களோட நான் பேச நான் ஆசைப்பட்றேன். முதல்ல இந்த வசனத்தை வாசிப்போம். மத்தேயு 16ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 9வது வசனத்துலேருந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, ஒரு 2 வசனங்களை நீங்கள் படிக்கும் போது ஆண்டவர் நம்மளோடு பேச விரும்புகிறது என்னன்றதை நீங்கள் இதை படிக்கும் போதே உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். நான் வாசிக்கிறேன் பாருங்கள். மத்தேயு 16ஆம் அதிகாரத்தில் 9வது வசனம் சொல்லப்படுகிறது, இன்னும் நீங்கள் உணரவில்லையா? 5 அப்பங்களையும் 5000 பேர்களுக்கு பகிர்ந்ததையும் மீதம் எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்பதையும் அப்படின்னு வேதம் சொல்லப்படுகிறது. இங்கே வேதம் சொல்லப்படுகிறது, அவர் 5 அப்பங்களை வைத்து 5000 பேர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார் என்று வேதம் சொல்லப்படுகிறது. இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பேர் அடையாளத்தை தேடி அற்புதத்தை தேடி மாத்திரமே கடவுளை வழிபடுறோம். கடவுள்கிட்ட ஒன்று சொல்லுவோம். நம்ம என்னத்தமா சொல்லுவோம்? கடவுளே நீ எனக்கு இதை செய்தினா நான் இதை தரேன். இப்போ என்ன பண்ணுறோன்னா, கடவுளே நம்ம என்ன பண்ணிடுறோன்னா, அவரை கடங்காரன மாதிரி, அதாவது இந்த கூலிக்கு சொல்லுவாங்க தெரியுமா, தம்பி இந்த கடைக்கு போயிட்டு வா, 1 ரூபா நீ வச்சுக்கோ, மீதி 9 ரூபா என்ன பண்ணு, மல்லிகை சாமான் வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க தெரியுமா. அந்த மாதிரி கடவுளே எனக்கு இதை செய்தினா நான் இதை தருவேன். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் இதை செய்தீங்கன்னா நான் இதை தருவேன். ஆனால் ஆண்டவராகிய இயேசு நம்மளுக்கு என்ன செய்தாருன்றத சத்தியத்தை நிறைய பேர் அறியாமலே இருக்கிறாங்களே. வானத்தையும் பூமியும் உண்டாக்கினாரு, தாயின் கருவிலிருந்து உங்களை தெரிந்து கொண்டாரு, உங்களை பெயர் சொல்லி அழைத்தாரு, உனக்காக இந்த மண்ணுக்கு வந்து அவர் மனிதனாகி 33 வருஷம் உயிர் வாழ்ந்து அவர் கல்வாரி சிலுவையில் உனக்காகவே தன் சொந்த ரத்தத்தை எல்லாத்தையும் சிந்தி 40க்கு 9 குறைய சவுக்கடிகளும் ஆணிகளும் முள் கிரீடங்களையும் அவர் சுமந்தார் என்று யாருக்காக? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உனக்காகவும் எனக்காகவும். இது உனக்காகவும் எனக்காகவும் மாத்திரம்தான். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம் தெரியுமா? கடவுள்கிட்ட சர்ச்சைக்கு போவோம், கொஞ்ச நாள் தான் போவோம். உடனே அற்புதம் பார்த்தீங்கன்னா ஒரு கார் வாங்கிடணும், ஒரு பைக்கு வாங்கிடணும், ஒரு வீடு கட்டிடணும், ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கிடணும், எனக்கு இருக்கிற சரீரத்தில் இருக்கிற நோய் எல்லாமே குணமாயிடணும், அதுக்கப்புறமா நான் ஆண்டவருக்கு டாட்டா காட்டணும். இது அல்லங்க வாழ்க்கை. இது அல்லங்க. ஜீவனை தந்த தேவனுக்கு ரட்சிப்பு கொடுக்குறாரு பார்த்தீங்களா? அந்த ரட்சிப்பை நம் சாகுற வரலும் பரலோகத்துக்கு வரலும் நம்ம, அதனால தான் பவுல் சொல்கிறாரு, நான் நல்ல போராட்டத்தை போராடினேன்னு பைபிள் சொல்லுது. இந்த ரட்சிப்பை நம்ம காத்துக்கொள்ளணுங்க. ஆண்டவர் கொடுக்குற அந்த ரட்சிப்பை, அதுதாங்க மெயினு. இன்றைக்கி நம்ம நல்ல போராட்டத்தை நம்ம போராடணும்னு பைபிள் சொல்லுது. பவுல் சொல்கிறார், நான் நல்ல போராட்டத்தை நான் போராடினேன், என் விசுவாசத்தை காத்துக்கொண்டேன்.
என் விசுவாசத்தை நான் காத்துக்கொண்டேன்னு பைபிள் சொல்லுது. இன்றைக்கி பார்த்தோன்னா நிறைய பேர் ஆற்றுல ஒரு கால், சேத்துல ஒரு கால். ஆண்டவரே நீ இதை செஞ்சால் நான் சர்ச்சுக்கு வருவேன், நான் இதை செஞ்சால் நான் ஜெபம் பண்ணுவேன், நான் இதை செஞ்சால் நான் வேதம் படிப்பேன், எனக்கு நீங்கள் சுகத்தை கொடுத்தீங்கன்னா நான் இது தருவேன், நான் காணிக்கை கொடுப்பேன். எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆண்டவருக்கு டிமாண்ட் பண்ணுறது. நீ இதை செஞ்சால் நான் அதை செய்வேன். ஆனால் நானாக போய் மனப்பூர்வமாக போய் என்ன பண்ண மாட்டேன், தேவனை தேடவே மாட்டேன். வேதம் சொல்லப்படுகிறது, அவரை முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடு அவரை தேவனிடத்தில் அன்பு கூறுவாயாகன்னு வேதம் சொல்லப்படுகிறது. அதெல்லாம் நம்ம செய்யவே மாட்டோம். அதே வேதம் சொல்லப்படுது, உன்னை நேசிப்பதைப் போல பிறரையும் நேசி. அதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். அதெல்லாம் செஞ்சிட்டோன்னா பெரிய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைச்சிருமே, அதெல்லாம் செய்ய மாட்டோம். சும்மா போவோம், சர்ச்சைக்கு போவோம், சும்மா அப்படியே கடவுளை ஆராதிக்கிற மாதிரி ஆராதிச்சுட்டு அப்படியே வெளியே வந்துடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏசப்பா எனக்கு அது செய்யலை, எனக்கு இது செய்யலை, இதை செய்யலை, இவ்வளோ நாளாக சர்ச்சைக்கு வரேன், அவ்வளோ நாளாக சர்ச்சைக்கு வரேன். இல்லைங்க, இங்கே வனாந்திரத்தில் நடத்திட்டு வந்த தேவன், இந்த வனாந்திரத்தில் நடத்திட்டு வந்த தேவன் பாருங்க, 5 அப்பங்களை வச்சு 5000 பேருக்கு உணவு கொடுத்ததை நிறைய பேர் மறந்துடுறாங்க. இன்றைக்கி நிறைய பேர் நம்ம மறக்கிறோம் பார்த்தீங்களா? நம்ம நிறைய பேர் என்ன பண்ணிடுறோம், மறந்துடுறோம். தேவன் செய்கிற நன்மைங்க, தேவன் செய்கிற ஏகப்பட்ட நன்மைங்க செஞ்சுருப்பாங்க, அதெல்லாம் விட்டுருவோம். என்றைக்கோ ஒரு நாளில் நம்மளுக்கு போராட்டம் வருதுன்னு வச்சிங்களேன், அது தற்காலிகமான போராட்டம் தான். அந்த போராட்டத்தை என்ன பண்ணுறோம், நம்ம அதை பிடிச்சிப்போம். ஐயோ இந்த போராட்டம் வந்துச்சு, இந்த போராட்டம் வந்துச்சு, அவ்வளோதான், கடவுளே இல்லை, கடவுளே இல்லை, கடவுளே இல்லை, கடவுள் எனக்கு அற்புதம் செய்யலை, அற்புதம் செய்யலை. இது என்னங்க வாழ்க்கை? அவர் எவ்வளோ நடந்து உங்கள் துன்பத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது, நெருக்கத்தில் இருக்கும்போது எத்தனை தரம் உங்களுக்கு உதவி செஞ்சுருக்காரு. வியாதியின் படுக்கையில் இருக்கும்போது எத்தனை தரம் உங்களை அவர் தேய்ச்சிருக்கிறாரு. எத்தனை தரம் அவருக்கு நீங்கள் பசியாக இருக்கும்போது உணவு கொடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் மறந்துடுவோங்க. அதெல்லாம் மறந்துட்டு தான் நாம் என்ன பண்ணுறோம் தெரியுமா? நிறைய பேரை அப்படியே போயிடுறோம். சர்ச்சைக்கு ஏங்க போகலன்னு கேட்டால், கடவுளே எனக்கு எதுவுமே செய்யலைங்க, அதனால நான் போகலைங்க சர்ச்சுக்கு. ஏங்க இந்த வாரம் சர்ச்சு இன்னும் வர்ற மாதிரி ஐடியா இல்லைங்க எனக்கு, கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடுச்சான். ஆனால் நீங்கள் பாருங்களேன், இந்த கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்களாம் பாருங்களேன், தேடுறாங்களான்னு பாருங்களேன், கடவுளை ஜெபம் பண்ணுறாங்களா பாருங்க. நிறைய வாலிப பிள்ளைங்க, ஆண்டவர் என் கூட பேசலை, எப்படி பேசுவார்? தேவ சமூகத்தில் உட்காந்தா தானங்க பேசுவார். எனக்கு அபிஷேகம் கிடைக்கல, எப்படிங்க அவர்கிட்ட போய் காத்திருந்தா தானேங்க. அப்போஸ்தலர்ல வாசிக்கிற எல்லாம் ஒருமனப்பட்டு மேல் வீட்டு அறையில் காத்துட்டு இருந்தாங்களாம். அதே மாதிரி நம்ம காத்துட்டுலாம் இருக்க மாட்டோம். நம்மளுக்கு போன உடனே ஒரு அற்புதம் நடந்துடணும், அதை அப்படியே பிடிக்கணும். எனக்கு வியாதி சுகமாயிடணும், நான் வீடு கட்டிடணும், பைக்கு வாங்கிடணும், என் பிள்ளைக்கு திருமணம் ஆயிடணும், என் பொண்ணு அவங்க வேண்டுதல் எல்லாம் நிறைவேறிடணும். அப்போ தான் கடவுள் இருக்கார். கொஞ்சம் தாமதம் ஆச்சுன்னா கடவுள் இல்லை. நாங்கள் கூப்பிடலாம் மாட்டோம், கடவுளை கூப்பிடவே மாட்டோம், கடவுளை எதுக்குமே கூப்பிட மாட்டோம். நம்ம சும்மா இது என்னங்க வாழ்க்கை இது? பார்த்துக்குங்க. இதுதான் இன்றைக்கி போயிட்டுருக்கிற, இன்றைக்கி நிறைய சபைகளில் இன்றைக்கி போயிட்டுருக்கிற ஒரு காரியமே இதுதான். சும்மா வர்றது, அற்புதம் வேணுன்றது அப்படி இல்லைங்க. அவர் உங்களை நடத்தி வந்த அந்த நாட்களை நீங்கள் தயவு செஞ்சு நினைவு கூறுங்க. அவர் செய்த நன்மைகளை கொஞ்சம் நினச்சி பாருங்க. நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கண்ணீர் வரும். ஏன்னா எத்தனையோ தரம் உங்களை ஆண்டவர் பெரிய பெரிய ஆபத்துலேருந்து உங்களை காப்பாற்றிருக்கிறார். தாயின் கருவில் உருவாகும் போதே பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். அந்த தேவனுக்கு உண்மையாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.